வணக்கம் உறவுகளை.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த எங்களுடைய நாட்டை பற்றி ஒரு இந்த பெண்களின் பங்கு, பெண்களின் பங்குண்டா என்னென்னு விளங்குது எனக்கு.
ம். ம். Ladies participation.
சரியா சொன்னேன், கண்டுபிடிப்புக்கு நன்றி.
எஸ். நன்றி.
ஆ, அது என்னன்னு சொன்னால் எங்கண்ட முந்தி எங்களுடைய ஆறு வீதமாக தான் இருந்தது பெண்களோட பண்கள் பங்களிப்பு இல்லையே முந்தி இருந்தது.
ம். ம்.
இப்போ ஒன்பது வீதத்துக்கு வந்துட்டு நினைக்கிறேன்.
என்ன பார்லிமெண்ட்லையா?
ஏண்டா ஓ பார்லிமெண்ட்ல இல்லை, ஃபுல்லாக வரப்போகுது எங்கண்ட ப பெண்களுடைய துறைகள்லே.
எல்லா துறைகள்லையும்.
இப்போ எங்களோட கருணியை தான், கருணி அம்மாவை தான் முதல் போட்டது பிரதமராய்.
ம்.
எத்தனையாவது பிரதமர் சொல்லுவாங்க? எத்தனையாவது பெண் பிரசிடென்ட்? மூன்றாவது என்ன மூன்றாவதாக வந்தவ. அப்போ அவ போட்டே அறிகுறி காட்டினது. இப்போ அதுக்கு பிறகு பாராளுமன்றத்திலே நிறைய பெண்கள் குதிச்சவை.
ம். நேற்று பார்க்குறேன் அந்த மலையகத்தில் இருந்து ஒரு எனக்கு ஒரே மகிழ்ச்சியை பா பார்த்தோன்னு.
அந்த மலைய பெண் எப்படி பேசின பார்த்தீங்கன்னா
ஏன்னா
அற்றுமே மலையகத்திலேயும் ஒரு பெண் வந்து பேசுகிறாள் என்றால் அது எங்களுக்கு ஒரு பெருமை.
ஆ நாங்கள் சபாஷா சபாஷ் பிடிச்சு காட்டணும். ஆ அவைக்கு ஒரு சபாஷா.
என்ன சொல்லு, எங்கள்ட தமிழ் மொழி, தமிழ் மொழி தானே பேசினா.
ஆ அப்படியே கதை கேட்க சும்மா அப்படியே எங்களுக்கு அந்த அப்படியே முறுக்கு ஏறும் பார்க்க.
ம் கதை என்றால் எங்கண்ட அந்த சீமான் கட்சியில் ஒரு பொம்பளை இருப்பா, காளியம்பாள.
ஆ ஓ
எனக்கு அவன் நினைவு தான் வந்தது இவன் கதையை கேட்க.
ஆ ஆ ஆ ம்
நல்லா இருந்தது கதை என்ன இல்லையே. அந்த கட்சியில் இருக்கிறா நல்லா காட்சி. அப்போ பெண்கள் விவாகங்கள் கூடிக்கொண்டு போகுது.
ம்
இப்போ எங்கள்கிட்ட இன்றைக்கு ஆசிய தலையங்கமோ பேப்பர் உள்ள இது கூட வந்திருக்கேன்னா நேற்று ரெண்டு மூன்று நாலு பெண்களை போட்டு நம்ம புலனாய்வு பிரிவு அதுக்குள்ள நாலு பெண்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு.
ஆ சிஐடி பிரான்ச்சா?
ஓ சிஐடி பிரான்ச் இங்கே பார், இந்த எங்கள்கிட்ட டெய்லி நியூஸில் வந்திருக்கு ஆசிய தலையங்கம் ஏ லாங் ஃபெல்ட் நீட் வந்திருக்கு.
சோ ஆ ஆ சோ
ஓ நீண்ட காலமாக உணரப்பட்ட ஒரு தேவை நிறைவேற்றப்பட்டிருக்கு. சரியா?
ஆள் இப்போ ரிசர்ச்சில் இறங்கிட்டார்.
ரிசர்ச்.
சரியா? இப்போ எல்லா பேப்பரும் வலம்புரியை விட்டு இப்போ மேலால வேற எங்கேயோ எல்லாம் பாய வலிக்கிட்டார் ஆள் பாரு.
ஓ அப்போ டிஐஜி சும்மா இல்லை, டிஐஜியா பெண் ஒருவரை முதல் முதலாக நியமிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதுல.
ஆ ஆ ம் ம்
சரியோ? அப்ப அதுதான் அது பெரிய ஒரு பதவி பெண்களுக்கு.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல. அது பிறகு பெண்களை இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி இருபது எங்கண்ட ஆளுடைய அரசாங்கம் வந்து அனுரா ஆட்சி வந்த பிறகு இப்போ பாரு எத்தில வந்து கொண்டு இருக்கண்டு அனுமதி.
ம் ம்
அப்போ அப்போ தேசிய போலீஸ் ஆணைக்குழு தான் அந்த அனுமதியை வழங்கினார்.
ம் ம் போலீஸான குழு
தேசிய போலீஸ் ஆணைக்குழு. ஓ இப்போ மாற்றத்துக்கான அரசு ஊடாக இப்போ நாலு பெண்கள் எஸ்எஸ்பி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களாக வந்திருக்கிறேன்.
எப்படி?
ம் பார்.
வாழ்த்துக்களா?
ஓ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் சிஐடி, மற்றது எஸ்ஐயு.
ம் ம்
சிஐடி பெரிய ஆள் ஒரு ஆள், ஒரு பொம்பளை, மற்ற மூணு மூணு பேரும் சிஐயூன்னு சொல்றோம்.
ம் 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 எஸ்ஐயு.
சும்மா பதவியா எஸ்ஐயு எஸ்ஐயூன்னு வந்திருக்கணும்.
ம் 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 ம்
சரியோ? அப்போ இவ்வளோ பேரும் இவ இவ எல்லாம் வெளிநாட்டு பொருள் அமைப்பு உள்ள மாதிரி எங்களுக்கும் ஒரு பால் சமத்துவம் வந்துட்டு.
ம் ம் ம்
வெளிநாட்டில் இப்படித்தானே எல்லாம் சமத்துவமாக இருக்கும். அப்போ எங்களுக்கும் இப்போ அந்த சமத்துவம் எல்லாம் வந்துட்டு நாங்களும் பால் சமத்துவம் செய்கிறோம்.
ஆம்.
இப்போ பொம்பளை நெடுக சொல்கிறோம், எங்களுக்கு சம உரிமை தாங்கோ, எங்களுக்கு சம உரிமை தாங்கோ.
போலீஸில் ஒரு உயர் பதவியில் பெண்களை வச்சு விட்டா ஒரு பெண்களுக்கு ஒரு கெத்து தானே.
ஏண்டா
இப்போ விளையாட்டுகள் காட்டக்கூடாது நீ.
இனி அந்த விளையாடு அந்த களவு சொல்லலாம். என்ன போலீஸுக்காரன் வந்து எதுவும் தப்பு செய்தால் அந்த ரெண்டு விடலாம் தப்பு இஞ்சி வேற ரெண்டும் வெளுத்து விட்டுருவாள் பெண்கள் இல்லையே.
ம் ம். இனிமேல் <laughs> ம். கவனமா.
ஓ பெண்களுக்கான பங்கு அப்போ கூடி வருது, மக்களுடைய ஒரு நம்பிக்கை பிறக்கும் இல்லையே.
ம். ம். ம், ம்.
ஏன் சொல்லு, பொம்பளைகளுக்கு ஒரு நம்பிக்கை. இனி பொம்பளைகளுக்கு பிடிக்கல, அவைக்கு ஒரு கெத்து வரும்.
கேத்து கேத்து நான் சொன்னேன்.
எங்கடையாக்கள் பெரியாக்கள் தெரியுமோ, ஆரண்டு தெரியுமோ, போனமுண்டா தெரியுமோ, ஓ கணக்கு கதையாதையும் கொண்டு.
தெரியுமோ? கூட கதைக்கக்கூடாது. சொல்லி விட்டுருவோம் பிறகு.
ஓ களவு இந்த உதுவல் எல்லாம் வழிப்பறிகள் கொள்ளைகள் பெண்கள் செய்யறதெல்லாம் இனி சரி வராது.
ம்.
எட்டி பிடிச்சினமோ அம்போதான் சரியோ. அப்போ இது எங்கள்ட பெண் வைவாம எங்கள்ட மூன்று பிரதமருக்கே ஒரு வழிகாட்டல்.
ம், ம், ம்.
எங்கள்ட மூன்று பிரசிடண்ட் வந்து இருக்கிற மூன்று பெண்கள். அதுக்கு பிறகு எங்கள்ட ம்
உலகத்திலேயே முதலாவது பெண் பிரதமரா இருந்ததெல்லாம் ஸ்ரீலங்கால.
ஓ அதுதான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. நாங்கள் சும்மா இல்லை அந்த கதையை ஆரம்பித்தது.
இல்ல அண்டு
இப்போ அனுர தோழர் வந்து எல்லாத்தையும் கூட்டி விட்டார்.
ம். அன்று நான் எங்கட நாட்டை பற்றி ஒரு விஷயம் இதில இதோட சம்மந்தப்பட்ட விஷயம் எனக்கு தெரியல ஒன்று கேள்விப்பட்டேன் நான். இப்ப அமெரிக்காவுக்கு எத்தன கால வரலாறு? எத்தன வருஷம்?
எத்தனை வருஷம் சொல்லு சொல்லு நீ சொல்லு.
அ அ அமெரிக்கா உருவான வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இப்போ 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 கொஞ்ச காலம் தான்.
கொஞ்ச காலம் தான் முன்னேறும்.
சரியா? எங்கண்ட நாடு இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்லாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு வந்து வரலாறு இருக்கு.
ம் இலங்கை ஆண்டுகளுக்கு முற்பாடு வரலாறு. ஓ அது சரி.
சரியா?
ஓ உருவாக்கம்.
வரலாறு இருக்கு. ஓ!
ம் ம்
உருவாகி அப்ப ச கலை இலக்கியங்கள், வரலாறுகள் எல்லாம் வந்து அ கூட வருஷங்கள கொண்ட பாரம்பரியம் கொண்ட நாட்ல நாங்கள் வாழ்றோமப்பா.
ம்
அத விட்டுட்டு நாங்கள் அங்கே இல்ல ஓடுறோம்.
ஓ வாழ்றோம். ஓடுறோம், அங்கே போகிறோம், புஸ் போகிறோம்.
ஆ புஸ்ஸுன்னு போறோம். ம்.
என்ன செய்யற அப்படி எங்களுடைய ஒரு சூழல்கள், எங்களுடைய காலங்களுக்கு கோலங்கள் செய்ய நிலைமைகளால் நாங்கள் போகிறோம், ஒன்றும் செய்யலாது.
ம். நிலைமை வந்துட்டுது என்ன? நிலைமைகள் ஒண்ணும் செய்யல சூழ்நிலைகள்.
அதான் இன்றைக்கு போன நாடி எங்கள்ட மக்களும் இங்கே காப்பாற்றப்படுகிறார்கள் பொருளாதார ரீதியில இல்லையே.
ம், ம். ம். நல்லாவும் இருக்கிறாங்க.
ஒவ்வொரு சில வீடுகள் எல்லாமே என்ன கஷ்டப்பட்டு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அவர்கள் சரியான பின்தங்கி இருந்தவர்கள்.
ம், ம்.
அப்படி இந்த சூழ்நிலைகள் அவர்களை கொண்டு தள்ளினதும் ஒரு நன்மைக்கு மாதிரி தான் இருக்குது.
நன்மைக்கு தான். ம்.
சரியோ? சரி, அது ஒரு பக்கம்.
அப்ப
இப்போ பெண்கள் வைவாகம் ஒரு பக்கம் கூடிட்டுது.
ம்.
மற்றது எங்கள்ட ஜனாதிபதியின் மாற்றங்கள் எல்லாம் நடக்கிறது என்று தான் அதுலேயும் பெண்கள் மாற்றம்.
ம்.
இந்தியாவில் அவற்றை சிரேஷ்ட ஆலோசகர் ஆ துமிந்த கல் கமுவ
ம். ஆ.
அவரும் இருக்கிறார் என்ன மாற்றங்களோ.
ஓ! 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 ஓ!
அவர் இந்த அரச துறையில் என்ன செய்கிறேன்டா கொஞ்சம் குறைக்கணும்னு தான் அவரும் சொல்லுவார்.
ஆ. ஆ, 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 ஆ.
எத்தனை லட்சம் உத்தியோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க இலங்கையில்? பதிமூணு லட்சம் பேர் இருக்கணுமோ?
கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்துக்கு பேருக்கு மேல.
பதிமூணு ஓ பதிமூணு லட்சம் இது ஏழரை லட்சமாக குறைக்க போயிடும். அரைவாசியா அரைவாசியாக குறைக்க பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறார்.
அரவாசியா?
அதுக்கு பதிலாக என்ன செய்ய போறாருன்னு சொன்னால் இந்த டிஜிட்டல் மயமாக்கல் தொழில்நுட்பம் கொண்டு வரணும்னு சொல்லினேன்.
ம். ஆ, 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 ஆ.
அது நல்ல விஷயம். என்ன டிஜிட்டல் இப்பத்த காலத்துக்கு ஏற்ற மாற்றங்கள்.
நல்ல விஷயம். இப்ப ஒரு ஆள் அ நான்கு, அஞ்சு பேரா செய்ற வேலைய, இப்ப நாங்க டிஜிட்டல் மயப்படுத்தி விட்டோம்னு சொன்னால், ஊழியர்கள ஆ எண்ணிக்கை குறைக்கலாம்.
ஓ வேலையே ரெண்டு பேரும் செய்யலாம் செய்யலாம். ஆனால் வேலை வாய்ப்புகள் குறையும்.
ம்.
அப்போ அவைக்கு ஒரு வேறு விஷயம் செய்தானே ஸ்பீட்டாக செய்யலாம்.
மற்ற ஸ்பீடா செய்யலாம்.
ஓ ஓ ம் தட்டி விட சரி.
இப்ப எழுதிக் கொண்டிருக்கிறத விட, சரியா? ஆன்லைன்ல டகரன்னு தட்டி விட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ தள்ளி இப்போ ஐடென்டி கார்டு நம்பர் தட்டினா விவரம் முழுக்க வருது.
நம்
இதுக்கு அதில் கேட்டு இருக்கிறது.
வருது. கேட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆ விஷயம் முடிஞ்சு.
அப்ப அதெல்லாம் வந்து ஒரு அப்ப என்ன ஆக்கள குறைக்கலாம்.
ஓ
குறைச்சா அப்ப அவங்கள என்ன என்ன செய்றது அப்ப?
அதுதான் எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு சொல்லுவோம்.
ஆ அப்ப என்ன செய்றது?
பல்கலைக்கழகம் போயிருக்குது.
ம்.
பல்கலைக்கழகத்தில் இப்போ அதுவும் முந்தின பல்கலைக்கழகங்கள் இல்லை.
ம்.
இப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கு போகிறாங்க. எந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறான், எந்த பல்கலைக்கழகம் என்ன பட்டம் ஒன்றும் விளங்குது இல்லை.
ம்.
இப்போ அந்த பொடியல் சொல்லு இல்லையே.
<laughs>
முந்தி யாழ்ப்பாணம் மட்டும் ஆர்ட்ஸ், அங்கால பயோ என்றால் டாக்டர்ஸ், இங்கால விஞ்ஞான பீடத்தில் பிஎஸ்சி, அதுதான் தெரியும், வேறு ஒன்றும் தெரியும்.
ஆர்ட்ஸ். டாக்டர்ஸ். ம். பிஎஸ்சி. இப்ப?
இப்போ யாழ்ப்பாணத்துக்கே கணக்கு ஆ தைக்கிற கொண்டு ஆ எத்தனை ஆ ஐயோ அப்போ ம் ம் அப்போ இதுக்கு ஒவ்வொன்று பேருந்து அதுக்கு அந்த போட்டி பரீட்சையில எல்லாம் தயார் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் இருக்கு.
கொட்டலுக்கு உண்டு, தைக்கிறதுக்கு உண்டு, டான்ஸுக்கு உண்டு, பாட்டுக்கு உண்டு, ஆ கண் கண்ணுக்கு உண்டு, காதுக்கு உண்டு, எல்லாத்துக்கும் உண்டு உண்டு இருக்கு. ம். கொஞ்சம் இருக்கு. ம்.
ஆ அப்போ இப்படி வருபவர்கள் எல்லாம் எத்தனை பேர்?
ம்.
அப்போ பல்கலைக்கழகம் எல்லாம் இப்படி உருவாகினால் இந்த மாணவற்றை அதிகரிப்பு, மாணவர் எல்லாம் வேலைக்கு அதிகரித்து எங்கடா வேலை எங்கடா வேலை தாடா தாடானோன்னு இருப்பாங்க, போய் பஸ்கரிப்பு செய்வாங்க, போராட்டம் செய்வாங்க.
ம். அது எதார்த்தம் தானே. இப்ப எல்லாரும்
அப்போ இவைக்கு என்ன மாற்று ஏற்பாடு செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம்.
செய்யத்தானே வேணும். அப்பா நீங்கள் ஏழு லட்சம் ஆக்கினால் இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்யாம என்ன செய்யறது?
ஆ. ம். சுயதொழில குடுக்கலாதா?
போவோம் இருவா கழிச்சிட்டு வருவோமே.
ஒரு ஏற்கனவே ஆல்ரெடி காய்ச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்ன?
கழிச்சிருப்பாங்களா அவங்க என்ன செய்வாங்க?
அதுக்கு நீங்கள் இந்த தனியார் துறை வேலைவாய்ப்புகள் ஆ?
தனியார் துறை வேலை வாய்ப்பு ஒன்றா ஓமே நாங்கள் தனியார் வேலைக்கு அப்போ பென்ஷன் யார் தாரான்னு கேட்பினமங்களையா? ஆ ஆ போய் கொண்டு இருக்கோணுமா?
இனிமேல் ஐயா உலகத்துல மாறுற மாற்றத்துக்கு ஏத்த மாரி நாங்களும் மாறிக்கொண்டே இருக்கணும்.
என்னன்னா தொழிலை செய்ய யோசிக்கணும் என்ன?
ஓ! பெஞ்சன் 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 இருந்தா எத்தன பேருக்கு பெஞ்சன் குடுக்குறது அரசாங்கம்?
ஆ எத்தனை பேருக்கு பென்ஷன் கொடுக்குறோம்? என்னடாப்பா கோழி மேய்க்கிற வேலை என்றாலும் கவர்மெண்ட் வேலை வேணுமாமண்டா அந்த காலத்தாக்கள் சொல்றவே இல்லையே?
ம். ம். அது அந்த காலம் அப்ப.
ஆ என்னண்டா கடைசி மட்டும் இருந்து கஞ்சி குடிக்கலாமா என்று சொல்றது.
ஒரு கல்யாணம் கொண்டு வரைக்கும் இப்ப இப்ப எல்லாம் மாறிக்கொண்டு வருது.
அது முந்தி கொண்டு மாப்பிள்ளைன்றான் ஒன்றா அவருக்கு மதிப்பு வீட்டு போட்டு வேறே அப்படின்னு கேட்குறது.
எல்லாம் ஓ. ஆ கவர்மெண்ட். என்று கேட்பினம்.
அப்போ இப்போ அப்படி இல்லை.
ம்.
இப்போ என்ன தொழில் செய்கிறார், ஏர்ன் பண்ணுறார், ஆ மந்த்லி ஆ ஏர்னிங்ஸ் எவ்வளோ என்ன மாதிரி ரெண்டாம் பார்ப்பேன்.
ம். உழைக்கிறத தான் பார்க்குறாங்க. ஓ! என்ன ஏர்ன் ம் ஏர்னிங்ஸ்.
அது என்ன ரெண்டாலும் செய்யுங்க, பாறை போட்டேன்னா என்ன ஆ கவனமாக பார்த்தா சரி, இந்த புள்ளையை மட்டும் கவனமாக பாருங்கோ ரெண்டு சொல்கிறோம்.
ம், ம், ம். சரிங்க. என்ட புள்ளைய கவனமா பார்த்துக்கொள்ளும். கவனமா பாருங்க.
அப்போ இதுவெல்லாம் தொழில் சுய தொழில்கள் சாதகமோ?
தொழில் தொழில்கள் வந்து தான் செய்யணும் முருகன்.
சுய தொழில் செய்யணும், தேவையான சுய தொழில்.
ஏன்னா கட்டாயமா நாட்டுக்கு தேவையானதும் அதான். இப்ப நான் என்னண்டா, நாங்கள் அங்க ஒரு நாள் பல்கலைக்கழகத்தில போய் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இப்ப பட்டதாரிகள வெளியிடுற வெளியில வார ஆட்களுக்கு அரசாங்கம் தொழில் தர்றதுக்கு பார்த்து குடுக்குறத விட, அவைக்கு கொஞ்சம் காச குடுத்து, ஒரு இத நீ அத செய்.
ம் ம் ஆ காசை கொடுத்து
ஒரு இந்த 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 இப்ப இந்த வேலைய ஒரு சுயதொழில் உனக்கு என்ன விருப்பமோ, அத செய்.
விருப்பமோ அதை செய்.
அதுக்கு கன பேர் இப்ப காசு இல்லாம இருப்பாங்க.
ஓ அதுக்கு தான் அந்த அஞ்சு வயசு சமயத்தை நோப்பி போட்டு வெளிநாடெல்லாம் போச்சுன்னு உங்களுக்கு விட்டுட்டு நீங்கள் சுய தொழில் செய்யலாம்னு சொன்ன உங்களுக்கு.
அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி விட்டால் வெளிநாட்டுக்கு போய் ஆ முதலீடுகள் தேவை.
ஆனால் முதலீடு கொடுக்கல, சரி முதலிடம் கொடுக்கணும்.
ஆ இதுதான் அந்த விளக்கம்.
ஆ அப்ப வங்கியில எதுவும் லோனுக்குன்னு கொடுத்து வட்டி குறைஞ்ச லோனாய்.
ஆ இதான் அந்த விளக்கம். முதலீடு வங்கி என்றாலும் இப்ப பாத் இப்போ பார்த்தீங்கன்னா வங்கியில் என்ன பார்த்தாலும் அதுக்கு கணக்கு ப்ரோசஸ் முருகன்.
ம் அதுதான். அது அதுகளுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு செய்யணும் என்ன அரசாங்கம்.
சரி, அதுக்கு அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க செய்யணும். அந்த கரண்ட் அசை கொஞ்சம் சைன் வச்சு தாங்க, அதை கிரிப்பை கொஞ்சம் பாருங்க, யோசிப்பான்.
ஓ போய் இந்த கரண்டர்ஸ் வைக்கிறோம் யோசிப்பான், ஓ எங்களை வந்து கேட்பான், அதுக்கு ஒரு பயம்.
அப்படின்னு சிக்கல்கள் இருக்கப்பா. ஆ பயம்.
ஆ அப்போ அது சில முகம் முடியாம சின்ன கேட்கிறான், என்ன செய்யறேன்னு வச்சு விட சின்ன விட்டுட்டு போனான்டா நான் சரிதான்.
அப்போ இப்படி சிக்கல்கள் இருக்கு. வந்து வைக்கணும் வைக்கணும் போனாண்டா சரிதானே.
அப்போ இப்போ யோசிக்கணும்.
இப்படி பிரச்சனைகள்.
அப்போ இதுகளுக்கெல்லாம் கன பிரச்சனை, இதெல்லாம் அரசாங்கம் யோசிச்சு ஒரு முடிவே கொண்டு தானே வேணும் இல்லையோ?
ம் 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 ம்
அதுக்கு அதோட தான் இப்போ எங்கண்டு என்ன இந்த என்னடா சொல்றது, கிளீன் ஸ்ரீலங்காண்டு ஒன்று துவங்கி இருக்காமே.
ஆ
கிளீன் ஸ்ரீலங்காண்டு யார் துவங்கிறார்? நேரடி கண்காணிப்பு எங்கண்ட தோழத்து அனுர தோழத்தை நேரடி தங்க கண்காணிப்பில் இருக்க போதான் இது அனுமதி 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 பெற்றுட்டாங்கடா.
ஆ ஆ தோழட்டு நேரடி கணக்கு. ஆ ஆ
அமைச்சிட்டு அனுமதியெல்லாம் கொடுத்தாச்சு.
அவங்க அங்கே கொண்டு விட்டாதானே ஒரு கதையும் கேட்குறாங்கல்ல. என்ன ஆசை என்ன ஆசை
நூற்றி ஐம்பத்தொன்பது போட்டாச்சே தானே. இப்போ இப்போ பாராளுமன்றத்தில் அவற்றை உரைக்கு வாக்கெடுப்பு இல்லை, ஏகமனதாக ஏற்போம். அப்ப இனி எல்லாம் ஏகமனது. ஏனென்றால் நல்லதுக்கு
அவங்க இவ்வளோ காலம் யோசிச்சு வச்சிருக்கிறாங்க.
ம் வச்சுக்கிறாங்க.
அப்போ அது சரியாக தானே இருக்கும்.
அப்படியே போக அர்ப்பணிப்பு மிக்க விசுவாசம் உள்ள சரியான துறையா போகுது. எல்லாரும் ஓம் பண்றாங்க.
ம் ம்
அப்ப இதுக்குள்ள இவங்க என்ன எல்லா நா எல்லா நாட்டை போலவும் தான் செய்ய போயணுமோ இவற்றை clean clean Sri Lanka clean clean Sri Lanka இருக்கല്ലോ, எல்லா நாடுகள் போலயும் பொருளாதாரம், அரசியல், ஆன்மீகம், சுகாதார பிணக்குகள் எல்லாம் தீர்க்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் தான் இது.
ம் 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 ம்
ஒரு புது அணியுண்டை ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ ஆ கிளீன் பொலிட்டிக்கல்ஸ்ன்னு சொல்கிறது வெளிநாடுகள் எல்லாம் சொல்லிக்க சொல்லுவாங்க.
ஓ ஆ சொல்லேக்கே அப்படி சொல்றது. Very good very good.
Clean பொலிட்டிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ எனக்கு இப்போ ஞாபகம் வருது நீ சொல்ல. ஆ அப்படி கேள்விப்பட்டுக்கிறேன் நானும்.
இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா
அப்போ அது மாதிரி ஸ்ரீலங்காவில் வெளிநாடு மாதிரி கொண்டு வரேன். அப்போ எப்படி இருக்கு கிளீன் ஸ்ரீலங்காவில இதுக்கு?
அவர் இந்த துடைக்கிறான் ஒரு எல்லாத்தையும் துடைக்கு தூசி தட்டுறதான் அவர் நோக்கம்.
நான் நினைக்கிறேன் இந்த அப்போ இந்த இவற்றையும் வருமோ எங்க இந்த டாக்டர் வெளிக்கிட்டாருல்லோ அந்த ஊழல் ஆஸ்பத்திரி விட்டாங்க, அதுவும் வருமே.
ஏற்றது ஆ எல்லாம் எல்லாம் வரும்.
ஆ அப்போ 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 அதை அவற்றை விளையாட்டு நடக்க போகுது நீ.
அதான் துடைக்கிறது. எல்லாம் செய்வாங்க.
அப்போ அந்த ஆளணிக்குள்ள இவனை சேர்த்துக்குவோம் கொண்டே
சில நேரம் சொன்ன மாதிரி சுகாதார அமைச்சுக்களை வந்தாலும் வந்துடும் கவனம்.
கேட்டால் அவர் என்று சொன்னார் நேற்று பேச்சிலே, என்னுடைய கல்விக்கு என்னுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நீங்கள் செய்ய தந்தால் நான் என்னுடைய உயிரையும் அர்ப்பணித்து வேலை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார் பேச்சு.
ம் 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 ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுத்து விட்டுறார்.
கொடுத்து நைஸா கொடுத்து விட்டுட்டேன். அப்ப கொடுத்தால் அப்ப யோசிக்க அப்ளிகேஷன் ஒன்று வந்திருக்குது.
அர்ச்சுனாயா சொல்லியிருக்கிறாராம்.
இது பாப்பா தகுதி சரியோ அப்ரூவல் ஓகே என்று போட்டு விட்டா சரி கதை கதை.
சட்டிக்காத்து.
அப்ப கிளீன் ஸ்ரீலங்கா கிளீன் தான் சரி.
ம்
அப்ப இப்படி எல்லாம் சொல்லி ஆன்மீகம் புடாங்கோள் எல்லாம். அப்ப இது இது ஒரு புதிய அணி ஒன்று உருவாக்கி ஜனாதிபதி செயலகத்தின் நேரடி கண்காணிப்பு.
ம் டிரெக்ட்
அந்த அங்க கதைச்சு இங்க கதைச்சு சரி வராது, நேரடி கண்காணிப்பு.
டிரெக்ட் ஃபயர்.
என்ன விஷயம் என்றாலும் நேர போகும் கதை. இப்போ இந்த அவருக்கு போக வேண்டிய இடைக்க போய் இங்கே ஐயே அப்படி சரிப்படா சரிப்படா சரி வராது. நேர கிரீ Clean Sri Lanka.
Strike strike forward இந்த போய்க்கொண்டே இருக்கும்.
ம் அப்போ நல்ல வேலி என்ன சந்தோஷமா இருக்குது, நல்லா இருக்குல்ல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கன விஷயங்கள் நடக்குது.
ஒரு அந்த அந்த எல்லா நாடும் மாதிரி எல்லாத்திலையுமே எல்லாத்துலேயும் தலையிடுறாங்களா.
ம் ம். ம்.
அப்போ எல்லாத்தையும் நீ சொல்ற மாதிரி துடைக்கிறது, துடைச்ச ஊற்றி எல்லாம் போனால் கிளீனாக இருக்கு.
ம் ம். துடைக்க தூசு.
மேசை எப்படி துடைச்சி விட கிளீன் மேசை.
கிளீனாக இருக்கு.
அப்போ கிளீன், இது கிளீன் ஸ்ரீலங்கா.
அதே ஸ்ரீலங்கா சரி.
ஸ்ரீலங்கா துடைக்க போகிறோம்.
ம். சரி, எல்லாத்துலேயும் அரசியல், பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம் எல்லாத்துலையும் எல்லாம் துடைங்க.
அசுத்தங்கள் எல்லாத்தையும் ஆன்மீகம், ஆன்மீகத்திலே எல்லாம் துடைச்சி, அதுவும் சும்மா அவர் இவரை விட்டுட்டு பார்க்கறது யோசனை இல்லை.
துடைச்சி நீட்டாக்குங்க. டிரெக்டாக பார்க்குறது
நேர நான் வந்து பார்க்குறேன் தம்பி, உன்னை நம்பலாத, உன்னை விட்டுட்டு நான் உனக்கு பின்னால் இன்னொருவனை விட்டு அவனுக்கு பின்னால் இன்னொருவனை விட நான் நேரடியாக இறங்கி விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
தெரியல.
இது எங்கேயோ தொடுது எங்களுடைய ஆக்களுக்கு, எங்கேயோ சொல்றது எல்லா கண்காண ஒரு மோட்டார் சைக்கிள் ஒரு இடத்த போனாலும் தெரியுமாம் தெரியுமாம் ஒரு இடத்துக்கு தெரியுமான்னு சொல்லுவாங்க, முந்தைய ஏதோ சொல்லுவாங்க.
ம். கஷ்டம்தான். ம். கஷ்டம்.
அப்போ அது மாதிரி இது என்ன சறுக்கல் நடந்தாலும் நேரடியாக தெரியும் அவருக்கு தோழருக்கு, அனுர தோழருக்கு.
ம். ம்.
அனுர தோழர் உண்மையிலே நன்றி.
வாழ்த்துக்கள்.
உங்களுடைய போக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு.
ம்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட, நாங்கள் உங்களை நம்பினதற்கு விட நீங்கள் கூட செய்கிறீர்கள், செய்ய போ செய்வீர்கள்.
ம். சிறப்பாக இருக்கு.
உங்களுடைய திட்டங்கள் இன்னும் எத்தனை கிடக்கோ தெரியல. புதியல் ஆ தொடங்கினாங்கள் கதைக்க கதைக்கு எங்களுக்கு வந்தோண்டு இருக்கு.
நாங்கள் இப்போ இதோட தான் இதோயே தொடங்கினாங்க. இதை கதைக்க கதைக்க எங்களுக்கு இன்னும் கதைக்கணும் போல இருக்கு.
புதியல் எப்பப்ப வெளிப்படுத்த தெரியும், அங்கங்கு வெட்டைக்கான் தெரியும் புதியல் வெளிப்படைக்கு.
சரி.
அந்த புதியல் ஒவ்வொன்றும் பெருமதி மிக்கதாகத்தான் இருக்கு.
ம் ம். ம்.
இதுவரையான புதியலும் பெருமதி மிக்கதாக இருக்குது. ஆனா அந்த அந்த எங்களுடைய ஆக்களுக்கு கொஞ்சம் கவலை என்னடா, சிதனையா அவையெல்லாம் சொன்னவே அந்த இனப்பிரச்சனை பற்றி ஒன்று நீங்கள் கதைக்க பேந்தனே அவர் யோசிச்சிருப்பார், இனப்பிரச்சனை என்னதுக்கு நான் தானே எல்லாம் இன மதம் வேதம் இல்லாத செய்கிறேன், பேந்தனே இனப்பிரச்சனை.
ஆ ஆ ஆ. ஆ. சரி சரி. என்ன பிரச்சனை?
பட் அவர் கூடிய ஒரு மத்தியானம் கதைச்சிருக்கிறார் தெரியுமா. தமிழரசு கட்சியை கூப்பிட்டு எவ்வளவு ஒரு ஒரு நல்ல செயல் சொல்லுவா.
ஓ கூப்பிடுங்க. ம்.
அப்போ அறிவுள்ள செயலும் என்ன ஒரு மன உவந்து
இப்போ நீங்கள் என்ன சொல்லிப்பீங்க? மறந்துட்டாங்களோ ஒரு வேளை எங்களை
ஓ மற்றவே நேரம் இல்லை, நேரத்தை ஒதுக்குறோக்கு பெரிய கஷ்டப்பட்டு நேரம் ஒதுக்குறோக்கு கடிதம் போட்டு இல்லையே, இது பாராளுமன்ற முடிய எல்லாரையும் கூப்பிட்டு
இவன் கொஞ்சம் தெரியும் உங்களோட பிரச்சனை எனக்கு விளங்குது.
நடுவில் ரெண்டாம் கிழமை சாலை எல்லாரையும் விட்டு தமிழ் கட்சியை போட்டு எடுத்து போட்டு எல்லாத்த பேரையும் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பதிமூன்றாம் தேதி கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நான் அடுத்த வரையும் கடையில் உங்களுக்கு மாநசபை தேர்தல் வைப்போம் முதத்தான் நீங்கள் ஜோதிச்சொன்னு வருவீங்கன்னு என்ன சொல்லு, கதைக்க இடம் இல்லாமல் அந்த கொத்தி அடி மாதிரி இல்லையே.
தேர்தல் எனக்கு தெரியும். ஆமாத்தி நீங்கள் என்ன கேட்க வந்தீங்கன்னா எனக்கு விளங்குது தான் விளக்கம் போயிட்டு வாங்க.
போய் தகப்பெருமை புள்ள இப்படி சொரிஞ்சோண்டு நிற்கவே தெரியும் அப்பாவுக்கு என்னாண்டு என்ன எவ்வளவு காசு வேணும், அதுக்கு தான் நான் சோதனைக்கு எவ்வளோ என்றோ இன்னொன்று அப்பாவுக்கு தெரியும்.
தகப்பன் என்ன கேட்க என்னண்டு ஆ விளங்கினதுன்ற மாதிரி தான் அவற்றது.
அதுதான் அப்பா தலைவன்ன்றது, அதுதான் தலைமைத்துவம்ன்றது, அதுதான் தலைமைத்துவம்ன்றது அதுதான்.
அதான் அப்போ என்ன அதான் அதான். ம்.
கூப்பிட்டார், கூப்பிட்டு வச்சு விஷயத்தை கழிச்சார். இவைக்கு இப்போ இந்த என்ன கதைக்கிற இல்லாமல் சொல்லிட்டார். நன்றி வணக்கம்னு சொல்லி போட்டு அவையும் வந்துட்டோம். அதோட நாங்களும் நன்றி வணக்கம் சொல்லி விடைபெறுவோம்.
விடைபெறுகிறோம். நன்றி.